Tenali Raman கதைகள் 89. குறைந்த செலவு. விஜயநகர அரசர் Krishna Devarayar ஒரு நாள் அரண்மனையில் ஒரு வித்தியாசமான போட்டியை அறிவித்தார். யாரால் மிக குறைந்த செலவில் ஒரு மிகப்பெரிய விருந்தாளியை உண்மையாக மகிழ்விக்க முடிகிறதோ அவரே இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர் என்றார். இந்த அறிவிப்பை கேட்டதும் அரண்மனையில் இருந்த பண்டிதர்கள் பல திட்டங்களை பேசத் தொடங்கினர். விலை மதிப்புள்ள உணவுகள், அரிய இனிப்புகள், உயர்ந்த பரிசுகள் எல்லாம் தயாராகின. ஆனால் தெனாலிராமன் எந்த பரபரப்பும் இல்லாமல் ஒரு சிறிய பானையில் தயிரை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தான். அதை பார்த்தவர்கள், இதனால் எப்படி விருந்தாளியை மகிழ்விக்க முடியும் என்று அவனை கேலி செய்தனர். விருந்தாளி அரண்மனைக்கு வந்தார். முதலில் மற்றவர்கள் அளித்த உணவுகளை சுவைத்தார். அருமை, பிரமாதம் என்று மரியாதைக்காக பாராட்டினார். ஆனால் அவருடைய முகத்தில் பெரிய மாற்றம் இல்லை. பின்னர் தெனாலிராமனின் முறை வந்தது. அவன் அந்த தயிரை அமைதியாக விருந்தாளிக்கு அளித்தான். விருந்தாளி அதை சுவைத்தார். அடுத்த நொடியே, இந்த சுவை என் ஊரில் கிடைக்கும் தயிரை நினைவூட்டுகிறது. என் வாழ்க்கையின் பழைய நினைவுகளெல்லாம் என் கண்முன் வந்துவிட்டன. இதைவிட மகிழ்ச்சி வேறு எதுவும் இல்லை என்று கண்கள் நனைந்தபடி கூறினார். அரசர் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். மிக குறைந்த செலவில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தெனாலிராமன் அளித்திருந்தான் என்பது அனைவருக்கும் புரிந்தது. மற்றவர்கள் தங்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டனர். அரசர் தெனாலிராமனை பாராட்டி அவனுக்குரிய பரிசை வழங்கினார். நீதி. நாவை தொடும் ருசியை விட மனதை தொடும் உணர்ச்சி தான் உண்மையான மகிழ்ச்சியை தரும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு மட்டும் போகிறத விட நீங்கள் தர்ற ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் சேனலை வளர வைக்கும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.